அக்கா, உங்க பேரு?
கார்த்திகா.
கார்த்திகா. எந்த ஊர் உங்களுக்கு?
tirunelveli.
Tirunelveli தான். ஸோ கடைக்கு வந்திருக்கீங்க, வண்ணாரப்பேட்டையில இருக்க சீப் ஷாப் வந்திருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு கடை?
ம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், நல்லா இருக்கு.
ம் வெரைட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
வெரைட்டிஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கலெக்ஷன்ஸ்
கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா எல்லாமே?
ஆ, பிடிச்சிருக்கு.
இன்டீரியர்லாம்
இன்டீரியர் ஓகே, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஓகே, ஒரு game show.
ம்
கேம் ஷோவில் நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கடை சார்பாக உங்களுக்கு ரிவார்ட்ஸோ இல்லை கிஃப்ட்ஸோ கண்டிப்பாக கிடைக்கும்.
ம் ஓகே.
ஓகே, என்ன game show அப்படின்னா, கேம் ஷோனா ரூல்ஸ் இருக்க தானே செய்யும்.
ம்
நான் கேட்குற கொஸ்டினுக்கு முப்பது செகண்ட் உங்களுக்கு டைம் தரோம். முப்பது செகண்ட்ல நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் ஆன்சர் பண்ணல அப்படின்னா உங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கா கால் பண்ணி கூட அவங்களுக்கும் முப்பது செகண்ட் கொடுப்போம்.
ம் ஓகே.
நீங்கள் ஆன்சர் பண்ணி வின் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வின் பண்ணா கூட உங்க ஃப்ரெண்டு கரெக்டாக ஆன்சர் சொன்னா கூட அந்த கிஃப்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, ஓகே.
ஓகே, கேம்குள்ள போலாமா?
ஆ, போகலாம்.
போலாமா? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
விஜய்.
விஜய்.
ம்
ஸோ விஜய்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ சின்ன வயசுல இருந்து எல்லாருக்குமே அது விஜய் பிடிக்கும்.
ஆ ம்ஹும்.
ஸோ விஜய் நடிச்ச படத்துல அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன படம்?
இதெல்லாம் என்ன கேள்வி?
விஜய் நடிச்சதுல எல்லா படமுமே பிடிக்கும்.
எல்லா படமே பிடிக்கும். நீங்க எந்த படத்தை பத்தி கேட்குறீங்க? எல்லா ஏதாவது ஒரு படம், ஸ்பெசிஃபிக்கா ஒரு படம்.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
படத்துக்கு பேர்லாம் எனக்கு தெரியாதுப்பா, பிடிக்கும் அவ்வளவுதான். அதானே, எல்லா படமும் பிடிக்கும்.
எல்லா படமுமே பிடிக்கும். விஜய் நடிச்சா பாக்குறது தான்.
விஜய் நடிச்சாலே நான் பார்ப்பேன், அவ்வளவுதான்.
பாப்பா, அவ்வளவுதான்.
ஓகே, சிம்ரன்.
ஆமா.
சிம்ரன் சிம்ரன் நடிச்ச படத்துல எந்த படம் பிடிக்கும்?
சிம்ரன் அஜித் ஃபேன், அஜித் காம்பினேஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும்.
ஆஹ் எல்லாமே பிடிக்கும்.
ஆ.
கடைசி வரை படத்துக்கு பேரை சொல்ல மாட்டோம் நாங்க.
படம்லாம் ஓகே, என்ஜாய் பண்ணி பார்த்தாச்சு படமே.
என்ஜாய் பண்ணி பார்க்கத்தோட சரி, படத்துக்கு பேர்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். அதானே. சரி, உங்க பாலிசி எப்படி இருக்குது?
ஆ.
ஓகே, கொஸ்டின்ஸ்குள்ள போலாமா?
ஆ, போலாம்.
அதாவது முப்பது செகண்ட்ல நான் கேட்குற கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும்.
ம்.
நீங்க சொன்ன உடனே செகண்ட் ஆன் பண்ணிப்போம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. யார் கரெக்டாக பண்றா பார்க்கலாம். விஜயும் சிம்ரனும் காம்போவா நடிச்ச படங்கள்ல ஒரு நாலு படம். Time start now. சொல்லி கொடுக்கீங்களா?
<laughs>
பத்து செகண்ட் ஆயிடுச்சு. யோசிங்க, நல்ல படம், நல்ல பாட்டுலாம் இருக்கு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
நல்லா யோசிச்சு பாருங்க. சிம்ரன் கூட கலர் அந்த பாட்டுல அவங்க சாரி கலர் கலரா டிசைன்லாம் மாறிட்டே இருக்கும். நல்ல காதல் படங்கள் இருக்கு. So twenty four second, twenty five, so thirty second முடிஞ்சிருச்சு.
sorry, தெரியல. ஓகே.
நீங்க வந்து எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாலும் நான் படத்தோட பேர் மட்டும் என் வாயிலிருந்து வராது அப்படிங்கிறதுல அக்கா ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் போலாமா?
ஆ, ஓகே.
உங்க ஃப்ரெண்டு யாருக்காவது கால் பண்ணி, உங்க ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ யாருக்காவது கால் பண்ணி, ஸோ அவங்கள்ட்டையும் இதே கொஸ்டின்ஸ்.
ஆ, சரி.
முதல்ல கடை, இந்த கடையை பத்தி சொல்லிருங்க.
ஆ.
இப்படி ஒரு கடைக்கு வந்தேன், அந்த கடையில இப்படி ஒரு game show கிஃப்ட் பண்றாங்க எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் சொல்லுவோம்.
ம்.
தேர்ட்டி செகண்ட் டைம் எல்லாம் சொல்லி தான் கொஸ்டின்.
இந்த மாதிரி ஒரு ஷாப் வந்திருக்கு ரேயானுக்கு. ஹலோ, ரேயான் ஒரு ரேயான் ஷாப் வந்திருக்கேன்.
எனக்கு கேட்க மாட்டேங்குது. ஆ.
அங்கே ஒரு game show கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இதுனா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் உன்கிட்ட கேட்குறேன், உனக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே ஆன்சர் பண்ணுறியா?
ஆ சரி.
ஆ, நான் இப்போ கேட்குறேன்.
ஆ.
விஜயும் சிம்ரனும் நடித்த சேர்ந்து நடித்த நாலு படம் பேர்.
Time start now.
சொல்லாதன்னு சொல்லுங்க.
ஆ.
யூத்து.
ஆ.
Youth. Second.
Priyamanavale.
ஆ ஆ.
நேருக்கு நேர் உதய.
உதயா.
உதயா.
ஆ, நெக்ஸ்ட்.
ஆ,
நேருக்கு நேர்.
கரெக்டா ஃபர்ஸ்ட் சொல்ல சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்னொரு வாட்டி சொல்லு.
நேருக்கு நேர் பிரியமானவர்களே உதயா துள்ளாத மனம் துள்ளும்.
சூப்பர்.
ஓகே.
சக்சஸ்.
என்னடா விஜய் பத்தி கேட்டு எங்க அக்கா எப்படின்னா சொல்லுவா சொன்னேன், நிரூபிச்சிட்ட பாத்தியா?
ஆ, ஃபேமிலியே விஜய் ஃபேன்.
யோ, ஃபேமிலியே விஜய் பண்ணுங்க. ஆனா அக்காவுக்கு மட்டும் விஜய் படத்துக்கு பேர் தெரியாது.
ஏ, படம் பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அவ அளவுக்கு நல்ல இல்ல. ஓகே ஓகே.
சரி, கட் பண்ணி. அவங்க அவங்க பேரு
உன் பேரு சொல்லு அக்கா.
ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
நீ வின் பண்ணிட்ட.
நான் வின் பண்ணிட்டேனா?
ஆமா.
ஸோ கிஃப்ட் யாரு கொடுக்கணும் நீங்களே சொல்லிங்க.
கிஃப்ட் உனக்கு வேணுமா எனக்கு வேணுமா?
ம் உன்கிட்டே கொடுக்க சொல்லு. ம்.
ஆ சரி ஓகே. அவ கொடுக்க நான் ஹைதராபாத் போகணும்.
அப்படியா? அது வேறயா?
ஆமா.
சரி ஓகே, வச்சிடுறேன், பை.
ஆ பை.
ஸோ இவங்க வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டாங்க, கேம்ல வின் பண்ணிட்டாங்க. ஆனா அக்கா தான் வந்து அவங்க உங்க அக்காவா தங்கச்சியா?
ம்.
அக்காவா? தங்கச்சிக்கு தான் விஜய் பே- ப- விஜய் நடிச்ச ப- படத்தோட பேர் தெரியாது. ஆனா அக்காவுக்கு வந்து கரெக்டா எல்லாமே தெரிஞ்சு கரெக்டா சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்கள் சொல்லி கிஃப்ட்டை கொடுத்துடலாமா? விஜயும் சிம்ரனும் இணைஞ்சு நடிச்ச படங்கள்ல நாலு படம் அக்கா அக்கா சொல்லனாலும் அவங்களுடைய அக்கா கரெக்டா சொன்னதுனால ரயான் சூப்பர் ஷாப் சார்பா இந்த கிஃப்ட்டை வந்து அவங்களுக்கு கொடுப்போம்.
Thank you.
Thank you. நல்ல பார்ட்டிசிபேஷன். Thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.